ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தென்னை மட்டையிலேருந்து எப்படி நம்ம seemaru கிழிக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ பண்ணுற போகிறது இந்த பின்னூசியில் தான். இது வந்து ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி ரெண்டு ரெண்டாக எடுத்து இப்படி கிழிச்சோம்னா இப்போ நமக்கு இதுமாரி seemaru வந்து ரெடி ஆகிடுங்க. Seemaru தனியாக ஓலை தனியாக கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இது எடுக்கும்போது இப்படி வச்சு எடுத்தோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்களே ட்ரை பாருங்கள். ஒன் சைடு மட்டும் நான் விழிச்சிருக்கேன், இந்த சைடில் நான் எதுவும் தொடவே இல்லை. அப்பயே பார்த்தீங்கன்னா ஒன் சைடே எனக்கு வந்து இவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள், இவ்வளோ பிடிக்கிற அளவுக்கு கிடச்சிருக்கு. இப்போது இந்த சைடு நான் எடுத்துட்டேங்க பாருங்கள். இப்போ இந்த சைடு மட்டும் எனக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு seemaru கிடைக்கிற அளவுக்கு எனக்கு கிடச்சிருக்குங்க, ஒரு ஓலையில் மட்டும். மட்டையாக பார்த்து எடுத்தோம்னா இதுமாரி ஒன்று. இப்போது பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு கிடச்சிருக்கு.